அத்தை, எதுக்கு கடலப்பருப்பு வடைக்கா? கடலப்பருப்பு வடைக்கா?
கடலைப்பருப்பு வடைக்கில்ல.
ம்.
இது வடை. காலையில் இட்லிக்கு மாவு அரைச்சேனா,
ம்.
இட்லிக்கு மாவு அரைச்சேன்ல, அதுக்கு வந்து வடைக்கறி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நினப்பு வந்துச்சு.
வடகறியா?
குளிச்சுட்டு வந்தேன்னா சரின்னு கொஞ்சம் கடலைப்பருப்பு பண்ணி தண்ணியில் போட்டுட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, ஊறட்டுமா?
ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம வெங்காயம் சும்மா ஒரு மணி நேரம் ஊறினா போதும்.
ம்.
வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ரெடி பண்ணோம்னா டக்குன்னு செஞ்சுக்கலாம்.
டக்குன்னு செஞ்சிடலாம். சரி.
சூப்பராக இருக்கும். காலையில் அரிசி மாவுக்கு நைட்டுக்கு ஊற்றினோம்னா தினமும் தக்காளி சட்னியே தான் அரைக்க சொல்றீங்க.
ம்.
தக்காளி சட்னி நைட்டு பத்தியா?
இப்பயும் கேட்டாங்க.
காலையில் அரைச்சி வச்சிருக்கியா இல்லையா?
இருக்கு இருக்கு.
காலையில் தோசைக்கு தோசை மாவு இல்லாமல் கோதுமை தோசை ஊற்றணும். அதுக்கு தக்காளி சட்னி அரைச்சது இருக்குது. அந்த தக்காளி சட்னி வச்சு அந்த பிள்ளைக்கு கொடுத்துக்கலாம். வடைக்கறியும் தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. நம்மளுக்கு வடைக்கறி வச்சு, அது என்னமோ என்ன ஒரு வடைக்கறி?
சைதாப்பேட்டை வடகறி.
மெட்ராஸ், சென்னை.
ம்.
சென்னை சைதாப்பேட்டை வடைக்கறி தாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் வைக்க போகிறோம். பஞ்சு போல இட்லியும்
வடகறியும்.
வடைக்கறியும் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில். அதுக்கு தான் ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். போய் இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம போய் அதுக்குள்ளே தேவையான ஜாமான், வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் ரெடி பண்ணோம்னா அதுக்குள்ளே ஊறிடும். நம்ம வடைக்கறி செஞ்சிடலாம். அதுக்குள்ளே நான் வந்து இந்த ஜவ்வரிசி வத்தல் இது போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைலான் சவ்வரிசியை ஊற வச்சு அதில் அரைக்கிறதெல்லாம் இல்லை, நம்மள மாதிரிலாம் பொடி பண்ணி வச்சுக்கிறது இல்லையா. நாங்கள் எப்படி பண்ணுவோம்னு சொன்னீங்கன்னா, 10 கிலோ 10 கிலோ வாங்குவேன் நான். வாங்கி நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுருவேன். ஜவ்வரிசியை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுருவேன். வெயிலில் காய வச்சு திருவையில் கொடுத்து மிஷினில், திருவை இல்லாதவங்க என்ன செய்வாங்க, மிஷினில் கொடுத்து உடச்சாந்து வச்சுக்கலாம். மிஷினில் கொடுத்து உடச்சாந்து, நாங்கள் திருவையில் கொடுத்து உடச்சி கொண்டு வச்சுக்குவோம். நல்லா அது வந்து ரவாவோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் வந்து ஒரு அரை கிலோன்னு வச்சுங்களேன், அரை கிலோ ஜவ்வரிசி பவுட்ரு எடுத்தோன்னா 1 கிலோ அரிசி பவுட்ரு எடுத்துக்குவோம். அரிசி நாங்கள் உடச்சி தானே வச்சுருக்கோம், அரிசி எடுத்துக்குவோம். நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்துருக்கேன், ஒருத்தவங்க போடுறாங்க. அது நம்மள மாதிரி செய்கிறவங்க தான், கொடுக்குறவங்க தான் போடுறாங்க. லைலான் சவரிசியை கொண்டு ஊற வச்சு அதை காலையில்.
அப்படியே போடுறதா? அது அவ்வளோ சீக்கிரம் ஊறாதே.
அதில் லைலா சவரிசி சுத்தமாக ஊறாது. அதான் என்ன செய்கிறாங்கன்னு வீடியோவில் பார்த்துட்டு வந்துருக்கேன். லைலா சவரிசியும் பச்சரிசியும் சேர்த்து பொங்குறதாம்.
அது சரி. ம்.
பொங்கி ஊற்றுறதாம். அதுதான் எப்படி லைலா சவரிசி எப்படி வேகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
சரி, அது ஊறட்டுங்க இது.
ம்.
அதுக்குள்ளே
வெங்காயம் தக்காளி அரிஞ்சிடலாமா? வெங்காயம் தக்காளி.
வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சிருவோம். இந்த வரேன், இது ஃபுல்லாக பார்த்துட்டு வரேன். வடைக்கறிக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நல்லா 2-3 நட கழுவிட்டு, இது வந்து நான் 1/4 கிலோ பருப்பு எடுத்துருக்கேன். ஏன்னா இது நாங்கள் ஒரு 7-8 பேருக்கு செய்கிறேன்.
அதனால் நான் ஒரு 1/4 கிலோ பருப்பு எடுத்திருக்கேன். அந்த பருப்புலேயே என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு 4-5 ஒரு 6 மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பருப்புக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. இப்போ இதை கழுவிட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும், அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு 4 தக்காளி நல்லா பெரிய தக்காளியாகவே எடுத்து கட் பண்ணிடுங்க, நல்லா பழுத்த தக்காளியாக. அதே மாதிரி ஒரு 5 வெங்காயம் எடுத்து அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு இலை, ஒரு கல்பாசி. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்டுடலாம். பட்டை கிராம்பு நல்லா எண்ணெயை ஊற்றிங்க. எண்ணெயெல்லாம் சூடானோடனே பட்டை கிராம்பை போட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போடுறேன்னு சொல்லிட்டு வெங்காயத்தை போட்டேன்னா வெங்காயத்தெல்லாம் போட்டு நான் வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஐயோ அத்தை என்ன பாஸ் ஆகிட்டான்.
வீடியோ ஆன் பண்ணல.
வீடியோ ஆன் பண்ணலையாங்க, நான் வெங்காயத்தை போட்டுட்டேன் நல்லா வதக்கிக்கிறேன் அப்படின்னு நான் பாட்டுக்கு கத்திக்கிட்டு கிடக்கிறேன். அப்புறமா சொல்லுது வீடியோவே ஆன் பண்ணலைன்னு. சரி பரவாயில்லைங்க. பட்டை கிராம்பெலாம் நல்லா பொரிஞ்சதுக்கு பிற்பாடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா அதில் ஒரு கல் உப்பு போட்டு இப்போ வதக்கிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். இந்த பக்கம் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. எண்ணெயில் கிடக்கிறது எள்ளு. எள்ளுன்னா அது இந்த சீடையெல்லாம் பொரிக்கணும்லங்க, அந்த எண்ணெய். இப்போ இந்த மிளகாயும் சேர்த்து இதில் அரைச்சிடலாம். இதோட என்னன்னா ஒரு 2 ஸ்பூனு, நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ கடலைப்பருப்பு அதுக்கு தகுந்த மாதிரி சோம்பு போட்டுங்க. சோம்பு தான் அந்த வாசத்தை கொடுக்குறது. அதனால் சோம்பு நல்லா ஒரு 2 ஸ்பூனு 1.5 ஸ்பூனு கிட்ட போட்டுக்கிறேன் நான். அரைச்சிக்கிட்டு அரைச்சிக்குவோமா. ஒரு கல் உப்பும் போட்டு அரைச்சிக்குவோம்.
சோம்பு தட்டுங்க.
அதில் போட்டுக்குவோம். நம்ம கடலைப்பருப்பு வடைக்கு அரைக்கிறோம்லங்க, கடலைப்பருப்பு வடைக்குமே இன்னும் ஒன்றும் பாதியமாக அரைக்கணும், கொஞ்சம் நைஸாக தான் போயிட்டுது. இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூனுக்கிட்ட நான் சோம்பு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு கல் உப்பு எடுக்க இந்த கடலைப்பருப்புலேயே போட்டுக்குவோம்.
ம்.
அவ்வளோதான். கொஞ்சம் உப்பும் போட்டேன். எல்லா கடலைப்பருப்பையும் அரைச்சிட்டு காமிக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி நைஸாக வெட்டிங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பேஸ்ட்டாக நல்லா கிரேவி கிடைக்கும், கிரேவியாக கிடைக்கும்.
அவ்வளோ வேணாம்.
நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற கரம் மசாலா கொஞ்சமாக, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். எல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு அப்புறமா தக்காளியை சேர்த்து வதக்கணும். இப்போ அதெல்லாம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டேன்.
வதக்கி விட்டதுக்கு பிற்பாடு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டு இப்போ நம்ம தக்காளியை சேர்த்து வதக்கி வதக்கிக்கிட்டு நல்லா மூடி மூடி வச்சு வதக்கணும்னா நல்லா தைலம் மாதிரி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு நான் வதக்கிக்கிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம உப்பு சோம்பெல்லாம் போட்டிருக்கோமா, நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம வடையெல்லாம் தட்ட வேண்டியதில்லை. சில பேர் வடையாகவும் தட்டுறாங்க, நான் வடையெல்லாம் தட்டலை. வடையாக தட்டி அதை உடச்சி விடுவாங்க. நம்ம இப்படி கிள்ளி விட்டுடலாம். மெது பக்கடா மாதிரி கிள்ளி விட்டுக்கலாம். ரொம்ப ஃபுல்லாலாம் வேகணும்னு ஒன்றும் இல்லை, அரை வேக்காடு வந்தாலும் போதும்.
ஏன்னா குழம்புல வெந்துரும்ல அது.
ஆமாம், குழம்புல வெந்துடும் அது. இப்போ இந்த மாதிரி ஒரு அரை வேக்காடு விட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அப்புறம் என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி எண்ணெயில் போட உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் நம்ம நீர் உருண்டையெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி வடை மாதிரி தட்டி தட்டி இட்லி பானையில் வச்சு வச்சுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் எண்ணெயில் போட்டு எடுத்துக்குவேன்.
இந்த பக்கம் தக்காளி என்னாச்சு, வதங்கிட்டாங்களா?
தக்காளி நல்லா வதங்கிட்டு பாருங்க.
அடுத்த பேட்ச்.
நல்லா தைலம் மாதிரி வதக்கிட்ட பாருங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிற்பாடு நம்ம அதுக்கு தேவையான தண்ணி நல்லா நிறையாவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கடலப்பருப்பு தானே, அது நல்லாவே திக்கு கொடுக்கும். நல்லா நிறையா ஊற்றி சாப்பிட்லாம். காரம்லாம் கொஞ்சம் கம்மியாகவே, நம்ம மட்டன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் வைப்பேன் நான். அது மாதிரியே கொஞ்சம் காரம்லாம் இதுக்கு நிறையாலாம் காரம் வேண்டியதில்லை.
அது எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் ஆனால் திக்காயிடும்.
இட்லிக்கு தானே ஊற்றிக்க போகிறோம், அதனால் அது கொதி வரட்டும். அதுக்குள்ளே வடையை ரெடி பண்ணிடலாம்.
கேளுங்க.
இறக்கிட்டு இதை இறக்கிட்டு என்ன சட்டி இறக்கிட்டு அந்த பக்கம் இட்லி பானையை போட்டு இட்லி ஊற்றிடலாம்.
ம். இட்லி நமக்கு மட்டும் ஊற்றிக்கலாம், அவங்க மட்டும் தோசை கேட்டாங்க.
இது வேறையா?
ஆமாம்.
சரி, அப்புறம் முட்டை தோசை ஒன்று ஊற்று. இட்லி இப்போ இட்லி நம்ம காலையில் அரைச்ச மாவு, இப்போ இட்லி ஊற்றினா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ நைட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோமா, இட்லி ஊற்றிட்டு நாளைக்கெல்லாம் கொஞ்சம் அழுத்தமாக போயிடும். அதனால் நான் அரைக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக இட்லி ஊற்றிக்குவேன். இட்லிக்கு தான் நான் அரைப்பேன். ஆனால் தோசையும் ஊற்றிக்கிறது மாதிரி தான் வெந்தயம் கிந்தயம்லாம் போட்டு அரைப்போம், சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒரு அளவுக்கு குறை குறைன்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேங்காயை இதில் சேர்த்துடுவோம். தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு அப்புறமா தாங்க அந்த வடகறியை நம்ம சேர்க்கணும். இதில் தேங்காயும் நல்லா சேர்த்து ஒரு கொதி வரட்டும். தண்ணியாகவே இருக்கலாம், ஒன்றும் பயப்படாதீங்க. நம்ம அதை உடச்சி விட்டு நல்லா கொதி வரையில் நல்லா அப்படியே பெசர்னது மாதிரி வந்துடும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம இட்லியோட வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நிறையா பேர் வச்சுருப்பீங்க, இருந்தாலும் நான் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கணும். நல்லா தளபட தளபடன்னு கொதிக்குதா? இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க வடைக்கறியை நான் வந்து நல்லா அரை வேக்காடு தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி இருந்தாலே போதும். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் போடுறதுக்கு பிடிக்கலன்னா நான் சொன்னது மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு கலர் கலரிட்டு ஒரு கொதி விட்டு சிம்மில் வச்சிங்கன்னா அருமையான வடைக்கறி ரெடி. நல்லா கொதிக்கட்டும். உடஞ்சா நல்லா கொதிச்சதுன்னா அதுவே கொஞ்சம் உடஞ்சிரும். அது பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சிரும். நல்லா மட்டன் குழம்பு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது மாதிரி அருமையாக இருக்குங்க. சுட இட்லியை ஊற்றி சாப்பிடையில பார்க்கலாம். இதில் வந்து இப்போ லாஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் லைட்டாக அப்படி பனி மாதிரி மேலே தூவிட்டு அப்படியே மூடியை போட்டு கலக்காமல் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் இட்லியை ஊற்றிக்கிட்டு பார்ப்போங்க. சுட சுட வடைக்கறியும் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பூ மாதிரி இட்லி ரெடி ஆயிடுச்சு. 4 இட்லி வச்சுக்கிட்டாச்சு. அதில் நல்லா நிறையா ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. வடைக்கறி வச்சு சாப்பிட்டுலாமா? சுடு மட்டன் குழம்பு மாதிரி இருக்குது, வாசம் சூப்பராக இருக்குது, ரொம்பவே அருமையாக இருக்குது. நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது என்ன ஒரு வடகறி கையிலே?
சைதாப்பேட்டை.
சென்னை சைதாப்பேட்டை வடகறி ரொம்பவே அருமையாக இருக்குங்க.
ஆமாம்.
அப்புறம் இது மத்தியானம் செஞ்ச புளி சாதம். இதெல்லாம் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இது எள்ளு இல்லைன்னா நல்லா வறுத்துட்டு போட்டிருக்கேன். நல்லா கோயிலில் உள்ள பிரசாதம் மாதிரி சூப்பராக இருக்குது புளி சாதம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நைட்டு டிஃபன் நம்ம வீட்டில் இவ்வளோ தான். உங்கள் வீட்டிலலாம் என்ன டிஃபன் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.